யூடியூப்ல என்ன மாதிரி சீக்கிரமா Play Button உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா அப்ப இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு Play Button கிடைச்சிரும். அது என்னங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எல்லாரும் இதெல்லாம் காசு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு சொல்றேன். Because இது மிகப்பெரிய ஒரு கடல். இந்த கடல்ல யாரை மொண்டு மொண்டு குடிச்சாலும் குடிக்க முடியாது கடல் தண்ணியா இருந்தாலும் மொண்டு குடிச்சாலும் கடல் தண்ணி வத்த போறது இல்லைல்ல, அதுதாங்க. ஓகே, உள் வேணா வாங்கும். சரி, ஓகே. அதாவது நீங்க யூடியூப்ல சீக்கிரமா Play Button கொண்டு வரணும், யூடியூப்ல சீக்கிரமா வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சேனலா நீங்க மாறணும் அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ போடுங்க. என்ன மாதிரி வீடியோ நீங்க போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ட் வீடியோ போடணும். அந்த ஷார்ட் வீடியோவில் முக்கியமாக இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். யார் வேணா இங்க ஷார்ட் வீடியோ கிரியேட் பண்ணி போடலாம். ரொம்ப சிம்பிளா ஒரு நிமிஷம், இப்போ 3 நிமிஷம் வரைக்கும் அப்டேட் பண்ணிட்டாங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா வந்துட்டு கிரியேட் பண்ணி போடலாம். ஆனால் அந்த கிரியேஷன்ல அந்த ஷார்ட் வீடியோ ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்க வந்துட்டு லென்த்தா சொல்லக்கூடிய கதையை சுருக்கமா சொல்லணும். மக்களை சாட்டிஸ்பேஷன் படுத்தணும். அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆனா மட்டும்தான் ஸோ அவங்க உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்க வந்துட்டு யூடியூப்ல சீக்கிரமா Play Button வரணும்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஷார்ட் வீடியோ மேக் பண்ணுங்க. எவ்ரி டே நீங்க ஷார்ட் வீடியோ மேக் பண்ணுங்க. நீங்க ஒரு எஜுகேஷனை பத்தி பேசுறீங்க, அல்லது நீங்க வேற ஏதாவது வந்துட்டு குக்கிங் பண்றீங்க, இல்ல நீங்க வேற என்ன பண்றீங்களோ vlog பண்றீங்களோ அதை ஷார்ட்டா போடுங்க. நீங்க வந்துட்டு ஷார்ட் வீடியோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு Play Button வந்துடும். Because Play Button வர்றதுக்கு உங்களுக்கு 1 lakh subscribe மட்டும்தான் தேவை. 1 lakh subscribe அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா எளிமையா வந்துடும். ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோல மட்டுமே எனக்கு 22K subscriber அப்படின்றது வந்திருந்தாங்க அந்த வீடியோல. அப்போ அது மாதிரி ஒரு 4 வீடியோ 5 வீடியோ எனக்கு வந்து பக்காவா போச்சுன்னா என்னால 1 லட்சத்துக்கும் மேல சப்ஸ்கிரைபர்ல கொண்டு வர முடியும். 1 லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைப் வந்துருச்சுன்னா Play Buttonன்றது ஒரு டசன் மேட்டர். நீங்க வந்துட்டு ரொம்ப அவங்க வரல இவங்க வரலன்னு கஷ்டப்பட தேவையில்லைங்க. நீங்க வந்து வீடியோ மட்டும் கிரியேட் பண்ணி கொஞ்சம் குவாலிட்டியா கொடுங்களேன், கண்டிப்பா பாருங்க உங்களுக்கு ரொம்ப சுலபமா சப்ஸ்கிரைபர் அது வாக்குல வந்துகிட்டே இருக்கும். நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க வீட்டுல, நீங்க தூங்கிட்டு இருக்கக்குள்ள கூட இங்க வந்து வீடியோ வியூஸ் போயிட்டு இருக்கும், உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது யூடியூப் சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது ஒன்றும் ஃபோட்டோலாம் கிடையாதுங்க. தெரியுதுங்களா? ஆடுதுங்களா? இங்க பாருங்க, ஃபோட்டோலாம் கிடையாது, Play Button தான். எங்க போச்சு? இங்க இருக்கு. ஏன்னா இந்த ஏஐ வந்ததுல இருந்து எது ஏதோ பண்றாங்க. ஏஐல வீடியோ மேக் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.